ஒரு தோட்டத்தில் வேலை பார்க்குற ஆள்னு வைங்க. அந்த ஆள் காலையில் 8 மணிக்கு தோட்டத்தில் போறாரு, சாயங்காலம் 4 மணிக்கு வேலையை முடிச்சு கரையேறாரு. ஆனால் அதே தோட்டத்தில் ராத்திரி 10 மணிக்கு போங்க, பிரயாசப்படுற ஆள் அங்கே நிற்கிறாரு. ஏன்னா அவருக்கு வேலை அந்த மண்வெட்டியோடு முடியல, தண்ணீர் இறைச்சி விட்டதோட முடியல, ராத்திரி பாதுகாக்கணும். இப்போ லேபர் பிரயாசத்துக்கு தொடக்கவும் முடியும் இல்லை. 2, டூரேஷன் இல்லை. நீங்க எங்க பாருங்க ஒர்க் அவர் அப்படின்னு சொல்லி உண்டு, அவ்வளவு நேரம் தான். ஆனா பிரயாசப்படுகிறவனுக்கு டைம் டூரேஷன் இல்லை. அவனுக்கு டைம் என்ன? எந்நேரமும். அவனுக்கு டைம் எந்நேரமும். அவனுக்கு கூலி இல்லை. 8 மணி நேரம் வேலை செஞ்சியா கூலி தான், அவனுக்கு கூலி இல்லை. He doesn't have any wages. அவனுக்கு டூரேஷன் இல்லை, அவன் வேலைக்கு தொடக்கவும் முடியும் இல்லை, இப்போ அவனுக்கு கூலி இல்லை. 4, அவனுக்கு பாராட்டும் இல்லை. அவனுக்கு பாராட்டும் இல்லை. நான் இல்லாத நேரம் ராத்திரி நீ வேலை செஞ்சிருக்கிற, காலையில நீ வேலை செஞ்சிருக்கிற, எல்லாரும் தூங்குறப்போ நீ வேலை செஞ்சிருக்கிற, அதனால உன்னை பாராட்டுறேன்னு சொல்லி அவனுக்கு பாராட்டும் இல்லை. ஏன்னா ஒர்க் எல்லாருக்கும் தெரியும், லேபர் எல்லாருக்கும் தெரியாது. கிரியை என்பது பகல்ல நடப்பது, பிரயாசம் என்பது எந்நேரமும் நடப்பது. ஸ்லேவ்னு கூப்பிடலாம், அடிமை. ஒர்க்கர் ஒர்க் பண்றான், இவனுக்கு லிமிட்டட் பீரியட் இல்லை, இவனுக்கு இத்தனை மணிக்கு தொடங்கி இத்தனை மணிக்கு முடிக்கலான்னு இல்லை, இவனுக்கு சம்பளம் இல்லை, இவனுக்கு பாராட்டு இல்லை. அடிமை பிரயாசப்படுறான். என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்க, இவன் செய்யறது பல ஆட்கள் காணவும் இல்லை, அதனால இவனை அப்ரிசியேட் பண்ண வாய்ப்பும் இல்லை. முதலாளி பக்கத்துல நிற்கும்போது ஹாய் ஹூயின்னு சொல்லுவனும், முதலாளி அங்கோட்டு போன உடனே முதலாளியை சாபம் போடுவனும். ஆனா பைபிள்ல ஒரு முதலாளிக்கும் வேலைக்காரங்களுக்கும் இடையில இருக்கிற அந்த ஐக்கியம் பயங்கரமா இருக்கு. 7 சபைகளுக்குமே உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன்னு சொல்றாரு. 7 சபைகளுக்குமே சொல்றாரு, I know your work. ஒரே ஒரு சபைக்கு மட்டும் சொல்றாரு, உன் பிரயாசத்தையும் அறிந்திருக்கிறேன்.